Praise Lord. இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி ஒன்று, வழியருகே விழுந்த விதைகளை யார் வந்து பட்சித்து போட்டது? பதில் பறவைகள். கேள்வி இரண்டு, எது வளர்ந்து விதையை நெருக்கி போட்டது? பதில் முள் வளர்ந்து. கேள்வி மூன்று, இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் எது எடுத்துக்கொள்ளப்படும்? பதில் உள்ளதும். கேள்வி நான்கு, காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள் என்று சொன்ன தீர்க்கதரிசி யார்? பதில் ஏசாயா. கேள்வி ஐந்து, பொல்லாங்கன் வந்து எப்பொழுது இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்கிறான்? பதில் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது. கேள்வி ஆறு, வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டானவுடனே இடறல் அடைகிறவன் யார்? பதில் தனக்குள்ளே வேரில்லாதவன். கேள்வி ஏழு, கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டு போனவன் யார்? பதில் சத்துரு. கேள்வி எட்டு, ஆகாயத்து பறவைகள் எதின் கிளைகளில் வந்து அடையத்தக்க மரமாகும் என்றார்? பதில் கடுகு விதை. கேள்வி ஒன்பது, நல்ல விதையை விதைக்கிறவன் யார்? பதில் மனுஷகுமாரன். கேள்வி பத்து, நிலம் எது? பதில் உலகம். கேள்வி பதினொன்று, நல்ல விதை யார்? பதில் ராஜ்யத்தின் புத்திரர். கேள்வி பனிரெண்டு, களைகள் யார்?
பதில் பொல்லாங்கனுடைய புத்திரர். கேள்வி பதிமூன்று. களைகளை விதைக்கிற சத்துரு யார்? பதில் பிசாசு. கேள்வி பதினான்கு. அறுப்பு எது? பதில் உலகத்தின் முடிவு. கேள்வி பதினைந்து. அறுக்கிறவர்கள் யார்? பதில் தேவதூதர்கள். கேள்வி பதினாறு. நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே எப்படி பிரகாசிப்பார்கள்? பதில் சூரியனைப் போல. கேள்வி பதினேழு. நீதிமான்களின் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து எடுப்பவர்கள் யார்? பதில் தேவதூதர்கள். கேள்வி பதினெட்டு. தச்சனுடைய குமாரன் யார்? பதில் இயேசு கிறிஸ்து. கேள்வி பத்தொன்பது. யார் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமேயன்றி வேறெங்கும் கனவீனமடையான்? பதில் தீர்க்கதரிசி ஒருவன். கேள்வி இருபது. அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே எதை செய்யவில்லை? பதில் அநேக அற்புதங்களை. God bless you.